ஏறத்தாழ எழுபத்தி ரெண்டு நாட்கள் கழித்து, எழுபத்தி ரெண்டு ஆண்டுகள் இல்லை இல்லை தம்பி அப்படி எதுவும் சொல்லலை, தற்கொலை தம்பி எழுபத்தி இல்லை இல்லை தற்கொலை தம்பி இல்லை, திருந்தாத குறிகள் திருந்தாத குறிகள் தம்பிகள் வந்து எழுபத்தி ரெண்டு நாட்கள் எழுபத்தி ரெண்டு நாட்கள் கரூர் ஸ்டாம்பைடுக்கு பிறகு நம்ம அந்த பஸ் பயணத்தை நம்ம விஜய், தவெக தலைவர் விஜய் அவர்கள் புதுச்சேரி நோக்கி நகர்த்தியிருக்கார். ஒரு எழுபத்தி ரெண்டு கிலோமீட்டர் அவர் இருந்த இடத்திலிருந்து எழுபத்தி ரெண்டு கிலோமீட்டர் புதுச்சேரி அவர் போய் சேர வேண்டிய இடம், பரப்புரைக்கு போய் சேர வேண்டிய இடம் எழுபத்தி ரெண்டு கிலோமீட்ரு. ஒரு ஒன்றரை மணி நேரத்தில் போயிட்டார். ஆனால் நாமக்கல்லேருந்து ஒரு எட்டரை கிலோமீட்ரு எட்டு மணி நேரமாக அவரால் வ வர முடியாமல் இருந்துச்சு. ஏன்னா அப்படி ஒரு நெருக்கடியை உண்டு பண்ணணும். அதாவது அவருக்கு இதில் வந்து காவல்துறை, தமிழ்நாடு காவல்துறை அவர்களுக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்கல. ஏன்னா புதுச்சேரியில் வந்து ஐயாயிரம் பேர் கலந்துக்கிடணும் அப்படின்னு சொல்லி அதுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு போலீஸ்காரர்கள் புதுச்சேரியினுடைய மொத்த போலீஸ் போர்ஸையும் கொண்டு அங்கே போட்டாச்சு. ஏற்கனவே நம்ம தவெக தலைவர் வாராருன்னொடனே, ஏன்னா அவருக்கு தான் நம்ம புதுவை முதல்வர் மாண்புமிகு ரங்கசாமி அவர்களே அவருக்கு ரசிகராச்சே. இவருடைய லைவ், இவருடைய பேச்சை ஐயோ பத்து நிமிஷம் பேசுறதுக்கு பத்து நிமிஷமாக தானாக சுயமாக ஒன்றும் பேச மாட்டார். எழுதி கொடுத்ததை நம்ம வாழும் அரிஸ்டாட்டில் ஆதவ் அர்ஜுனா எழுதி கொடுத்ததை பார்த்து பார்த்து இப்போ வந்து பக்கம் பக்கமாக வசனத்தை பேசுறதுக்கு அவர் டயர்ட் ஆகிட்டார். அதனால் பார்த்து பார்த்து தான் பேசணுங்க முடிவில் பேசியிருக்காருன்னு வைங்களேன். அதையும் இவர் லைவில் வச்சு பார்க்காரு. யார்? நம்ம புதுவை முதல்வர் ரங்கசாமி ஐயா அவர்கள். அவர் அப்படி லைவில் பார்த்து என்னத்தை கண்டுக்கிட்டாரு அப்படின்னா, ஏ கொடி ஆட்டுது, கொடி ஆட்டுதா, கொடி ஆட்டுதா ஐயா ஆட்டுதா, புது கட்சி ஓட்டு நமக்கு வரப்போகுது தெரியுதா, பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு தெரியுதா அப்படின்னு யார் சொன்னா? எடப்பாடியார் சொன்னார். ஆமாம், நம்ம மதிப்புமிகு மாண்புமிகு எடப்பாடியார் சொன்னது. எதிர்கட்சி தலைவரில் நம்ம மரியாதையாக தானே பேசணும். அப்போ அவர்கிட்ட ஆயிரம் நக்கி கால் நக்கி அப்படின்லாம் எல்லெல்லாமோ சொல்லுவாங்க. அதெல்லாம் இப்போ இந்த வீடியோவில் போட்டு ஏன் சேர்த்துக்கிட்டு இப்போ அவர் கம்முன்னு கிடக்கார் அப்படின்னு வைங்களேன். ஏன்னா அவருக்கு வந்து அண்டர் உதுவதமாய் அண்ணாமலை வந்து மேலே டெல்லியில் போய் வேலை செய்ய போயிட்டார். அண்ணாமலை இவர் உருவினார், இவர் அவரை உருவுதாருங்க மாதிரி டெல்லியில் போய் வேலை செய்யப்பட்டார். அதிமுக ஒருங்கிணைப்பு அப்படின்னு சொல்லி மீண்டும் ஒருங்கிணைப்பாளராக ஓபிஎஸ்ஸை கொண்டு வரதுக்கு முயற்சிகள் மேற்கொள்ளப்படுறாங்க. ஏன்னா அமித்ஷா சொன்னால் அனைத்துக்கும் எல்லாம் ஆமாந்தான் அப்படிங்கிற நிலையில் அவங்க இருக்காங்க. இப்போ அவங்கள நம்ம இந்த இடத்துல பேச வேண்டியதில்லை. அவங்களுக்கு நம்ம தனி சப்ஜெக்ட் போட்டு நம்ம மணிக்கணக்காக பேசலாம், அது வேறு விஷயம். நம்ம எழுதி வச்சு பேசுகிறது இல்லைல்ல. நமக்கு என்ன வருதோ என்ன தெரிஞ்சுதோ அதை அப்படியே பேச போகிறோம், அதுதானே விஷயம். இப்போ வந்து புதுச்சேரியில் கூட்டம் நடத்துறதுக்கு அஞ்சு முறை போய் அனுமதி கேட்காங்க. யார்? நம்ம ஆதவும் புஷியாரும் போய். அப்போ பத்திரிகையாளர்கள்லாம் அங்கே எஸ்பி அலுவலகத்துக்கு போயிட்டு வரும்போது, ஐயா நீங்கள் அங்கே தமிழ்நாட்டில் தான் நீங்கள் பேட்டி கொடுக்கல, புதுச்சேரி நம்ம ஊராச்சே, இங்கேயாவது நீங்கள் பேட்டி கொடுப்பீன்னு பார்த்தோம்னா நீங்கள் கம்முன்னு புரியலே அப்படின்னா அது அப்படின்ட்டு அப்படியே தான் போனார். யார்? புதுச்சேரி புஸ்ஸி ஆனந்த் அப்படி போய்விட்டார். அப்படி போய் நாளைக்கு ஒரு அஞ்சு தடவை மனு கொடுத்து, இங்கே ஒரு தடவை ரெண்டு தடவை கொடுக்கலன்னா உடனே கோர்ட்டுக்கு போயிடுவாப்ப. ஆமாம், ஐயோ நல்ல இடமா பார்த்து சொல்லையா அப்படின்னா, இல்லை நாங்கள் சொல்கிற இடத்த நீ பிக்சர் பண்ணல, நீ என்னது ஆ இது மோசமான திமுக அரசு அப்படின்ட்டு கத்திடுவாங்க. இங்கே இங்கே தமிழ்நாட்டிலன்னா அப்படி, அங்கே வந்து அப்படி சொல்ல முடியாதுல்ல. ஏன்னா எஜமானர் அமித்ஷா இல்லை எல்லாருக்குமே. எல்லாருக்கும்னா அதிமுக, தவெக, அமமுக, ஓபிஎஸ், செங்கோட்டையன், வி கே சசிகலா அம்மையார் எல்லாருக்கும் தான். இப்போ கூடுதலாக கேசி பழனிசாமி அந்த லிஸ்ட்டில் வந்துட்டாருன்னு வச்சுக்கிடுங்களேன். இருக்கட்டும் இருக்கட்டும், அது ஒரு கரையில் இருக்கட்டும், அதை அப்படியே சாத்தி வைப்போம். ஒரு கரையில் தாயா சொன்னேன், மூலையில் சாத்தி வைப்போம்லாம் சொல்லலை. முக்கியமான கட்சி இருபது சதவீத வாக்குகளை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் நிரூபித்த அதிமுக, அதை நம்ம வரவேற்போம். எதிர்கட்சியாக இன்றைக்கும் அதிமுக வரணும், அதுதான் முக்கியமான விஷயம். ம் அதை நம்ம வரவேற்போம், அது வேறு விஷயம். அவங்களோட தான் ஃபைட் பண்ண முடியும், அதுதான் நல்லது. இப்போது புதுச்சேரியில் தவெக பிரச்சாரத்துக்கு, அதாவது மக்கள் சந்திப்பு. ஏயா நீ தான் திரையில் மக்களை சந்தித்தவன் தானே, அவ்வளோ பேரும் பூ அள்ளி போட்டவன் தானே, பிறகு இதில் என்ன புதுசாக மக்களை சந்திக்க போகிற அப்படின்னு யாரும் கேட்கல? அப்படிலாம் கேட்கக்கூடாது. அவர் மக்களை சந்திக்கவே எழுபத்தி ரெண்டு நாள் கழித்து துக்கம் துக்கம் துயரம் தாழலை. ஆமாம், ஒரே தண்ணியிலே மூழ்கிட்டார். தண்ணியிலன்னா அதாவது துக்கம் துயரம் தாழாமல் கண்ணீர் தண்ணீர் அதில் முங்கிட்டார். அதனால தான் எழுபத்தி ரெண்டு நாள் அப்பா நகரவே இல்லை. ஆனால் கல்யாண வீட்டுகளை மட்டும் கப்புன்னு போய் ஆஜராயிடுவார். அது அவங்களுக்கு அவருக்கு வேண்டிய கல்யாண வீடுகளுக்கு போய் ஆஜராயிடுவார். இலை வீடா அது போக மாட்டார், போகக்கூடாதுல்ல. போனால் அது எப்படி? அங்கே என்னன்னு செங்கோட்டையனை கரெக்ட் பண்ணியாச்சு. நாஞ்சில் சம்பத்துக்கு ஒரு நாற்பது ஐம்பது கொடுத்து அவரே வளைச்சி போட்டாச்சு. அவர் ரொம்ப நல்ல நெஞ்சை நக்குவார். இவ்வளோ நாளும் நெஞ்சை கக்குனார், இப்போ நெஞ்சை நக்குவார். போட்டு விடுங்க, அது வேறு விஷயம். இப்போது புதுச்சேரியில் அஞ்சு தடவை முறையிட்டாங்க, முடியலை. உடனே முதலமைச்சர் ஐயா மாண்புமிகு ரங்கசாமி அவர்களை போய் நம்ம புஷியானந்தே போய் பார்த்தார். பார்த்த உடனே அவர், நானே பெரிய ரசிகனப்பா அவருக்கு, நான் அனுமதி இல்லைன்னு சொல்லுவேனா, ஆனால் ஒன்று பாரு, கடைக்கோராயிரமாக கூட்டத்தை போடணும். ஆமாம், அவ சுற்றி சகதி சேரும் சகதியுமாக தான் இருக்கும். ஆமாம், பண்ணைகள் மேயும். வீடியோ சைடில் ஒன்று ப்ளே ஆகும். அந்த வீடியோவுக்கான இதெல்லாம் நம்ம இந்த இடத்துல பேசுதமாங்கிறத இங்கே தான் கவனிச்சுக்கணும். அதை நம்ம சேர்த்து பேசி வரமாட்டு அதில் இருக்க குரலை அடக்கப்பட்டிருக்கு. இது இது தவறு தான், இது அப்படி அடக்கக்கூடாது. ஆனால் இருந்தாலும் நம்ம வந்து நாம் பேசுறது வெளியே வரணுங்கும்போது அந்த குரலை ஒடுக்க வேண்டியதாயிட்டு. இது இது வந்து இது சரியில்லை, இது வந்து ஜனநாயக முறைப்படி சரியில்லை. ஆனாலும் அங்கே என்ன பேசுகிறாங்கிறத நம்ம அப்படி இதில் பேசிடுவோம். அது அது அதுக்கு மாற்றப்படவே வேண்டாம், அது நிச்சயமாக சொல்லிடுவோம். ம் கேட்டல, நீங்கள் அதை கவனிங்க, சொல்லியிருக்கோமா சொல்லலையாங்கிறத அப்படியே கவனிச்சுக்கிட்டு வாங்களேன். இப்போ விஜய்க்கு ஆறாவது தடவை முதலமைச்சரை சந்தித்த பிறகு அனுமதி கிடைக்கும். ஆமாம், அவர் அப்படி ஒரு சவதிகள்லாம் நிறைஞ்ச இடம், சகதிகள் சேரும் சகதியுமாக இருக்கும், பன்றிகள் உலா வரும், புரளும். ஆமாம், அப்பந்தான் அங்கே போய் எவனும் தற்கூரிகள் போய் தப்பி பிழைக்க முடியாதேன்ட்டு குதிக்க மாட்டான். அப்பமாவது அவங்களுக்கு அறிவு வருதா, ரோஷம் வருதா, மானம் வருதா, ஈனம் வருதா அப்படிங்கிறத புதுச்சேரி காவல்துறை வந்து ரொம்ப கண்டிப்பாக சொல்லிட்டு அந்த உடனே சரி பரவாயில்ல எங்களுக்கு அந்த இடத்தை தாங்க, அது நல்ல இடம். நாங்கள் எங்கள் தலைவர் வாகனம் மட்டும் நல்லபடியாக வந்து போனால் போதும், மற்றபடி எதுவுமே வர வேண்டியதில்லை, யாரும் வர வேண்டியதில்லை, அது வேறு விஷயம். நாங்கள் அப்படின்ட்டாங்க. புதுச்சேரி ஒரு காவல்துறை ஒரு முப்பத்து முப்பத்தஞ்சு கண்டிஷன்களை போட்டாங்க. ஆமாம், ஐநூறு ஐநூறு பேராக தான் பிரித்து பத்து இடத்துல அடைக்கணும். கியூஆர் கோடு முறையில் தான் ஒவ்வொன்றையும் ஸ்கேன் பண்ணி உள்ளே விடணும். ஆமாம், அப்படி இருந்து அவங்களுக்கு கியூஆர் கோடு முறையை கொடுத்து அவங்கள வர வை, வேறு யாரும் உள்ளே வரக்கூடாது, வேறு யாருக்கும் அனுமதி கிடையாது. இவ்வளோ கண்டிஷனுக்கு ஒத்துக்கணும். ஆமாம், எவனும் வந்து மேலே ஏறினா கீழே ஏறினான்னா வெளுத்து விட்டு விடுவோம் பார்த்துக்க, அது புஷியாக இருந்தாலும் சரி தான், மஷியாக இருந்தாலும் சரி தான் அப்படின்னுட்டு காவல்துறை கடுமையான கட்டுப்பாடை போட்டுட்டு கடுமையான கட்டுப்பாடை போட்டுட்டு அதனால் நம்ம புஷியும் அதுக்கு வந்து அது இசைவு தெரிவித்து விட்டார். ஏன்னா அது புதுவை இல்லை, புதுச்சேரியில் வந்து அது இசைவு தெரிவிக்க வேண்டியதில்லை, அதனால இசைவு தெரிவிச்சுட்டார். அந்த தெரிவித்ததன் அடிப்படையில் அங்கே போய் கூட்டம் போட்டாச்சு, அவங்களும் பாதுகாப்பு கொடுத்தாச்சு. ஐயாயிரம் பேர் கூடுறதுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு போலீஸ் பாதுகாப்பு கொடுத்துட்டாங்க. அது எல்லாருக்கும் தவெக அந்த தலைகீழ் வாதிகளுக்கு வந்து என்னது கடிக்குரங்கா, கடிக்குரங்குவாதிகள் கையை கடிச்சு விடுவாங்க, காவல்துறை கையை கடிக்கிறாங்கல்ல, அது அதுக்கு அது க கடிக்குரங்குவாதிகளுக்கு வந்து சரி எப்படியாவது பாதுகாப்பு பலமாக இருந்தால், ஏன்னா கரூர் ஸ்டாம்பேடு விஷயத்தில் அவங்க வந்து பாடம் படிச்சுக்கிட்டாங்க. நம்ம காவல்துறை வந்து தடவி கொடுத்துக்கிட்டு இருந்துச்சு பொறுமையாக. ஏப்பா ஏய் ஐயா நல்லா இருப்படா, ஏய் மோட்டில் ஏறாதடா, ஏய் தகரத்தில் ஏறாடா, ஏ டிரான்ஸ்ஃபார்மரில் ஏறாடா, ஏ மரத்தில் ஏறாடா, கொப்பு உடிஞ்சிரண்டா, கீழே பிள்ளைங்களா நிற்காங்கடா, ஒடிஞ்சா செத்த நீனும் செத்த பிள்ளைங்களும் செத்தாங்கடா அப்படின்னு எவ்வளவோ தாங்கி தாங்கி போய் போய் நின்றுக்கிட்டு ஐயா கீழே இறங்குப்பா, ஏ ராசா, ஏ ஐயா, ஏ கட்டி தங்கமே, ஏ கீழே இருந்தா நீ விஜய் ரசிகர் தான், நாங்கள் ஒத்துக்கிடுதோம், அதுக்கான எல்லா தகுதியும் உன்கிட்ட இருக்குது, ஆனால் எங்களுக்காக கீழே இறங்குடான்னா அப்படி கெஞ்சி கூத்தாடினா நூறுரூவாயை எடுத்து இந்தா பிடி, ஆமாம் நீ இப்போ இரநூறுவா பிடி, இரநூறுவா ஊப்பி பிடி வச்சுக்கோ அப்படின்னு போலீஸை ஏளனம் பண்ணிய அந்த கூட்டம். அப்பவும் போலீஸ்காரர்கள் நல்லா இருப்பு ராசா கீழே இறங்கு ராசா அப்படின்னு தான் கூப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்கன்னு வைங்களேன். அப்போ அப்படி கூப்பிட்டாலும் அவங்களுக்கு கனம் தங்கலை. ஆமாம், நாங்கள் முண்டி அடித்து ஐம்பது மீட்டருக்கு அங்கோடி நின்று பேசிட்டு போங்கய்யா, கூட்டம் அங்கே அதுக்கு அங்கே போனால் உங்கள் நாற்பத்தஞ்சு அடி நீள பஸ்ஸை உள்ளே ஏற்ற முடியாதுன்னு என்ன தான் போலீஸார் போய் சொன்னாலும் அவர்கிட்டெல்லாம் ஒரு டிஜிபி லெவலில் போய் சொல்லணும், அதெல்லாம் தலைமைச் செயலாளர் லெவலில் போயெல்லாம் சொல்லணும். ஆ அப்படி சொல்லாமல் ஒரு டிஎஸ்பி போய் சொன்னார்னா அது என்னவாகும் அப்படின்ட்டு பஸ் அப்படி உள்ள நெரு நெருக்கி நடந்து போச்சு. காலன் அவர் தாங்கிறத இந்த இடத்துல, அதாவது காலம் கருதி முன்கூட்டியே போகணும், அப்படி இல்லைன்னா காலன் ஆகும் அப்படிங்கிறத வந்து அவர் எப்பவுமோ உணர்ந்துட்டார். யார்? விஜய் உணர்ந்துட்டார். ஆனால் ஒத்துக்க மாட்டார். ஒத்துக்கிறத மாதிரியான சம்பவத்தை தான் இன்னைக்கு புதுச்சேரியில் அவர் நிகழ்த்தியிருக்கார். எப்படின்னா பத்தரை டு பதினோரு மணிக்குள்ள பதினொன்றரைக்குள்ள முடிச்சிடணும். ஆமாம், பிள்ளைங்கெல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு போயிடணும். நீ அதுக்கு பிறகு தான் உள்ளே வரணும். பத்தரையிலேருந்து பன்னிரெண்டுக்குள்ளே முடிச்சுட்டு ஊரை விட்டு ஓடிடணும். ஊரை காலி பண்ணி ஓடணும். இந்த பக்கம் நிற்கக்கூடாது, எவனுமே நிற்கக்கூடாது அப்படின்னு புதுச்சேரி காவல்துறை கடும் கட்டுப்பாடு. அதுக்கு உடனே போயிட்டாங்கல்ல, பத்தே காலுக்கே போயாச்சு. பத்தரைக்கு உள்ளே வரணும்னா இவர் பத்தே காலுக்கு போயாச்சு. மேலே ஏறி நின்று பேச வேண்டியதுதான் பாக்கி. உள்ள ஆள் இல்லை, உள்ள ஆள் பற்றாக்குறை. இந்த கியூஆர் கோடு கொடுத்து விட்டுருப்பாங்கல்ல, அவங்கெல்லாம் போய் நின்றுக்கிட்டு அவன் அவன் வீட்டில் சாப்பிட்டுட்டு தூங்க ஆரம்பிச்சிட்டான். அவன் வருவான்டா போவான்டா, அவன் போ வேலை வீட்டுக்கு போனால் செத்தோம்னா நம்ம பிள்ளை குட்டிகளை பார்க்க யார்? அவன் இருபது லட்சம் தந்தானே எழுபது லட்சம் தந்தானே நமக்கு வேண்டான்னா அவங்களுக்கு கொஞ்சம் ஒரு உணர்வுகள் இருந்திருக்கு. அது இல்லைன்னு சொல்ல முடியாது, இருந்திருக்கு. அதனால் அவங்கள பலர் வராமல் அப்படியே நகட்டிட்டாங்க. ஆனாலும் பாருங்க, க தமிழ்நாடு அப்படி இப்படி ஏரியாவில் இருந்து நிர்வாகிகள் இங்கே பேர் போர்வையில் கொண்டு அள்ளி உள்ளே போட்டு வச்சுருந்தாங்க. அப்படின்னு கூட்டம் சேரலை. உடனே நம்ம புஷியார் வண்டி எடுத்துக்கிட்டு புஷியாக ஓடி ஓடி போய் அங்கங்கே எடா வாங்கடா துட்டை போட்டு விடுதேன், நீ வந்து சேரு, நான் உள்ளே அனுப்பிட்டேன், கியூஆர் கோடெலாம் ஒன்றும் வேண்டாம், எரும மாட்டுக்கே அளவுடு, நீ நீ நாட்டம் இல்லைடா, வாங்க வாங்கன்னு போய் ஓடி ஓடி போய் ஒவ்வொரு ஊராக வேனை அனுப்பி அனுப்பி வண்டி எடுத்துக்கிட்டு இங்கே கூட்டம் நடக்கிறதுக்கு அவர் அங்கும் இங்கும் ஓடிட்டு அழுதார். அவருக்கு தெரிஞ்ச கிராமப்புறத்துக்குள்ள. அப்புறம் அப்படியே ஐயா ரங்கசாமி ஐயாவுக்கும் ஒரு போனை போட்டு, ஐயா நம்ம கட்சியிலேருந்து ஒரு பத்து வேனை அனுப்பி விடுங்க, ஆமாம் வேறு வழி இல்லை, நீ கூட்டம் சேரல, கியூஆர் கோடு கொடுத்து ஐயாயிரம் பேர் வந்து சேரல, நீங்கள் வா, நீங்கள் எப்படியா பண்ணி விடுங்கன்னு, ஆ ரைட் ரைட்டு அள்ளி போங்க போட்டு அப்படின்னோடனே அப்படி அப்படியே ஆட்கள் வந்து சேர்ந்துட்டாங்க. இதில் பாருங்கள், அஞ்சரைக்கே வந்தோம் ஆறு மணிக்கே வந்தோம்னு சொல்லக்கூடிய தம்பிமார்களும் இருக்காங்க நிறையா பேர். அது ஓட்டு உரிமை இல்லாமல் இருக்கும், அதை பற்றி ஒன்றும் அவங்களுக்கு கவலை இல்லை. நாங்கள் பத்தரைக்கு வர்றதுக்கு அஞ்சரைக்கே வந்துட்டாங்க. விஜய் பத்தரைக்கு வர போகிறாரு, இவங்க அஞ்சரைக்கே வந்துட்டோம் காத்து நிற்கும் அப்படின்னு சொல்கிற தம்பிமார்கள். அவரை பார்த்தா தான் எங்களுக்கு இனி சொர்க்கமே அவரை பார்ப்பதில் தான் இருக்குது. ஆமாம், அவரை பார்க்கலன்னா எங்களால் நிம்மதியாக இருக்கவே முடியாதுங்க. அது எப்படி இருக்க முடியும்? எனக்கு என்னப்பா வருது அப்படி, ஐயையோ அவர் பார்க்கணும், அவர் பேசி முடிச்சிட்டாராமே, அவர் வெளியே வராதாவது அருகில் நின்று பார்த்தோம். அதுக்கு தான் நான் நிற்கிறேன். நான் வேலைக்கு போயிட்டு ஸ்டாஃப் நர்ஸாக இருக்கேன், போயிட்டு வர லேட் ஆகிடுச்சு, ஐயோ போச்சே போச்சே அப்படின்னு ஒரு தங்கச்சி பாப்பா. அதுக்கு அதை ஒரு பாப்பா இல்லை, அதை நம்ம தந்தி டிவி அவங்க தானே இப்போ கழுவுத வேலைகளை கரெக்டாக செய்தாங்க. யாருக்கு? விஜய்க்கு. அதாவது கழுவுத வேலைன்னா இப்போ ஃபிலிம் எடுத்து அதை கழுவுவாங்களே, ஓ அதெல்லாம் அந்த காலமாக, இப்போ இந்த காலம் அப்படி இல்லையா, சரி இருக்கட்டுமே, கழுவுத வேலைன்னு எந்த வேலையை வேணாலும் வச்சுக்கலாம். ஒரு ஒரு வழியாக எப்படியோ அவரை, அதாவது அவருடைய நிலைமையை கழுவி கிழுவி தொடச்சி மேலே தூக்கி வைக்கணும் பார்த்தீங்களா, பிரேம் போட்டு மாட்டணும் பார்த்தீங்களா. அதுக்காக தந்தி ரொம்ப மெனக்கிட்டு வேலை பார்த்து ஒவ்வொருத்தரையாக வீடியோ எடுக்க, ஏம்மா நீங்கள் எங்கே இருக்கீங்க, எங்கே இருக்கீங்க, எப்படி வாரிய, வந்தீங்களா போனீங்களா, பார்த்தீங்களா விஜய், ஐயோ எங்கள் லட்சிய கனவே அதுதானுங்களே, நாங்கள் பார்க்காம விட்டுட்டோமே அப்படின்னு. அங்கே ஒரு இன்னொரு தம்பிமார் கூட்டம், அவங்க பா அண்ணனை பார்க்கறதுக்கு எங்களுக்கு கியூஆர் கோடு இல்லை, கால் பர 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 கர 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 அப்படின்னுட்டு இருக்கு அப்படின்ட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, மேலோடி ஏறி குதிக்காங்க.
வெளுத்து விடுது காவல்துறை, வெள்ளு வெள்ளுன்னு வெளுக்குது. ஆமாம், அவ பிச்சுக்கிட்டு ஓடுறாங்க. ஐயா அவன் வெளுத்தான்னா கூட பரவாயில்லையா, நம்ம காவலர் நமக்கு அரணாக இருக்கவன் வெளுத்துட்டு போகிறான். ஆ நம்ம புதுச்சேரி காவல்துறை நமக்கு நண்பன், நம்மளை வெளுன்னு வெளுக்கல அவனுக்கு உரிமை இருக்குது. தமிழ்நாடு காவல்துறை தான் வெளுத்துடக்கூடாது, அவங்க மேலே நமக்கு நம்பிக்கை கிடையாது. அதனால் புதுச்சேரி காவல்துறைக்கு நம்ம நன்றி சொல்லணும். இது நீங்கள் கற்றுக்கணும். யார்? தமிழ்நாடு காவல்துறை கற்றுக்கணும். யார் சொல்றா? விஜய். தமிழ்நாடு காவல்துறை புதுச்சேரி காவல்துறைகிட்ட கற்றுக்கணும். எனக்கு ஐயாயிரம் பேர் கூட்டினாங்களா, நீங்கள் ஐயாயிரம் போலீஸை போடுங்க, உங்களுக்கு வேறு வேலை என்ன? என்ன பாதுகாக்கிறத விட, என் கூட்டத்தை பாதுகாக்கிறத விட, எனக்கு இமேஜை ஏற்றி விடுறதை விட உங்களுக்கு என்ன அறுத்து தள்ளுற வேலைன்னு அப்படின்ட்டு விஜய் வானலாவை ரங்கசாமி ஐயாவை புகழ்ந்து தள்ளியிருக்கார். அவர் தள்ளியிருக்காரு. ஒரு கரையில் நம்ம இந்த தாய்மார் தங்கைமாரெல்லாம் அப்படி கையை கையை அப்படி பிசைத சைஸை வச்சு பார்க்கும்போது அது வந்து அந்த தற்கூரித்தனத்தில் இருந்து வெளிப்படவே வெளியேறவே இல்லை, வெளியேறவே முடியாது. அதுதானே அந்த அலையில் இருக்காங்க. அதாவது பார்க்கணும்னு போயாச்சு அவங்களுக்கு. இன்னும் பாருங்கள், இப்படியே கையெல்லாம் ஆடி விஜய்க்கு ஓட்டு போடுறோம், விஜய்க்கு ஓட்டு போட போகிறோம், நம்ம முத முதல்ல போட போகிறோம், விஜய்க்கு தான் போட போகிறோம்ட்டு கை ஓட்ட கூட எங்கே போட போகிறாங்களோ அது சொல்ல முடியாது. அவங்க வா செலுத்துகிற வாக்கு இதுக்கு வேணால். இப்போ அங்கே மிஷினில் இருபத்தாறு முப்பத்தாறு வே வேட்பாளர்கள் இருப்பாங்க. ஏதோ ஒன்று ஏதோ ஒன்றுட்டு பரபரன்னு போயிருப்பாங்க. அண்ணனுக்கு தான் போட்டேன், அண்ணன் தான் போட்டேன், அண்ணன் ஜெயிச்சிருவாங்களா ஜெயிச்சிருவாங்க, ஆ ஜெயிச்சிருவா, சரி சிஎம் சிஎம் ஆயிடுவாங்க. தமிழ்நாடு சிஎம்மும் அவர் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. இங்கே பாண்டிச்சேரி சிஎம்மும் அவர் தான். யார்? நம்ம புஷி சொல்லுதாரு, நானும் சொல்லலைங்க, புஷி சொல்லுதாரு. ரெண்டு இடத்துல சிஎம்மாக இருக்கிறதுக்கு சட்டத்தில் இடம் இருக்கா அப்படின்னா, இந்த ஊராட்சி ஒன்றிய பதவியிலேயே ரெண்டு பதவியில் இருக்க முடியாது, ஒரு பதவியில் தான் இருக்க முடியும் அப்படின்னு இருக்குது. இந்த ஆளுநராக வேணால் ரெண்டு இடத்துல இருக்கலாம், மற்றபடி இருக்க முடியாது. சட்டம் சொல்லுதுங்க, அது போட்டுங்க, நம்ம தற்கூரி தானேங்க, நமக்கு என்னங்க அந்த சட்டம் தெரியும். நம்ம சொல்லி போட்டால் கிடக்கு, சும்மா கிடக்கு கழுத. அண்ணாமலைக்கு சொல்லலையா கர்நாடகா சிஎம் தமிழ்நாடு சிஎம்ட்டு, அதே மாதிரி கழுதை சொல்லி போட்டால் கிடக்கு அப்படின்ட்டு சொல்லி போடுறாங்க. அதே மாதிரி நம்ம விஜய்க்கு வாழும் அரிஸ்டால்ட்டை லாதவர்ஜுனா வந்து எழுதி கொடுத்ததை அவர் அப்படியே வாசிக்காரு. புதுக்கடை புதுவைக்கு மாநில அந்தஸ்து வேணும். மாநில அந்தஸ்து மட்டும் தந்துட்டா போதுமா? இல்லை, கிடையாது. அதுக்கு தொழிற்சாலைகளும் வேணும் இல்லையா, அப்போந்தான் நல்லா இருக்கும் இல்லையா அப்படின்னு அவர் பாட்டுக்கு அடிச்சு விடுதாரு. முதல்வர் ரங்கசாமி நல்லவர், இந்த ஆட்சி புதுச்சேரி ஆட்சி நல்லது, காவல்துறை நல்லது, பார்த்துக்கிடுங்க.
அது நல்லது அப்படின்னு அப்படியே பேசிக்கிட்டு அப்படியே வந்து திமுகவை நம்பாதீங்க, திமுகவுக்கு ஓட்டு போட்டுறாதீங்க. முக்கியமான பிரச்சாரம் அதுதானே பண்ணணும். ஏன்னா அங்கே தமிழ்நாட்டில் தானே திமுக ஆட்சி நடக்கு, அங்கே நடக்கலை இல்லைல்ல. அங்கே ரங்கசாமியார் பாஜ பிஜேபி கூட்டணி ஆட்சி தானே நடக்கு. அந்த ஆட்சிக்கு எதிராக நம்ம பேசக்கூடாதுல்ல, பேசினா சிக்கல் ஆகி போகும்ல, ஆ தொடர்ந்து செஞ்சிருவாங்களோன்னு நினைக்க வேண்டியிருக்கும்ல. அதுக்காக வேண்டி அதை பேச மாட்டார். ஆமாம், இங்கே வேணும் இல்லையா, ஒன்றிய பாஜக தமிழ்நாட்டை நிராகரித்த மாதிரி இங்கே நிராகரிக்கக்கூடாது இல்லை, பொருளாதாரம் மிக்க மாநிலமாக மாற்றணும் இல்லை, மாநில அந்தஸ்து வேணும் இல்லை. திமுகவை நம்பாதீங்க. முத முதல்ல மாநில அந்தஸ்து வேணும்னு சட்டசபையில் தீர்மானம் கொண்டு வந்ததே திமுக தான் அப்படிங்கிறது தற்கூரி தலைவர்களுக்கு தெரியாது அப்படிங்கிறது நமக்கு தெரியும்னு வச்சுக்கிட்டுங்களேன், அவங்களுக்கு தெரியாதுல்ல. அது என்ன செய்ய முடியும், அது வேறு விஷயம். அதை விட முக்கியமான விஷயம் என்ன பேசுறாருன்னா, நம்ம விஜய் வாழும் அரிஸ்டாட்டில் எழுதி கொடுத்ததை பேசுறாரு. ஆமாம், இங்கே புதுச்சேரியில் தான் ரேஷன் கடைகளே கிடையாதுங்க. அவர் அப்போ வந்து எந்த காலத்தில் இருக்காருன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே இருக்கார். இருபத்தி ஒன்றில் தேர்தல் நிற்கும் போதே ஐயா ரங்கசாமி அவர்கள் வாக்குறுதியாக கொடுத்து ரேஷன் கடையை கொண்டு வருவோம். ஏன்னா அதுக்கு முன்னாடி அம்மையார் யார் நம்ம தமிழிசை அம்மையார் வந்து அங்கே ஆளுநராக இருக்கும்போது ரேஷன் கடை எல்லாத்தையும் ஒழிச்சு தூர தள்ளிட்டாங்க. நாங்கள் கொண்டு வருவோம்னு அவர் வாக்குறுதி கொடுத்திருந்தார். அந்த வாக்குறுதியை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தீபாவளியோட நிறைவேற்றிட்டார் ரங்கசாமி. அது கூட இவர் நினைவில் இல்லை. நான் தான் சொன்னேன்ல, தண்ணியில் மூழ்கிட்டார்ன்ட்டு. அதாவது அந்த கரூர் கண்ணீர் சிந்தி அந்த தண்ணி அந்த தண்ணியில் மூழ்கி கிடக்கும்போது ஞாபகம் வராதுல்ல. அப்புறம் வேறு இங்கே வேறு தண்ணி ப தண்ணி கருகில் கொண்டு விட்ருக்காங்க, சுற்றி சகதி சிக்கலாகி போகும்ல, அவர் அதில் மூழ்கிட்டான் அப்படிங்கிறதுனால அவர் மேம்போக்கா எழுதி கொடுத்ததை வாசிக்கணுன்ட்டு வா வாசிக்கார். அடுக்கடுக்காக திமுக மீது சார்ஜ் வைப்பார் வைக்கார். அது வழக்கம் போல தான். பதினோரு நிமிட உரையில் எல்லாமே வழக்கம் போல் செஞ்சுருக்காரு. வானாளாவை ரங்கசாமி ஐயாவை புகழ்ந்திருக்காரு. அது புகழப்பட வேண்டிய விஷயந்தான். ஏன்னா அவர் ராஜதந்திரி. ஆமாம், ஏன்னா புதுச்சேரியில் ஏதாவது ஒரு தொகுதியில் ஐயா ரங்கசாமியார் தயவில் ஒரு நாலஞ்சு சீட்டை வாங்கிக்கிட்டு நின்னா, விஜய் நின்னா ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது புதுச்சேரியில். அதுக்கு தான் கொக்கி போடுறது எதுக்குன்னா, நம்ம விஜய் அவர்கள் அதெல்லாம் காக்கா பிடிக்கிறது கால் பிடிக்கிறதுல ஆதவ அர்ஜுனாவை மிஞ்சி ஆள் இருக்குமா? அவர் தானே எழுதி கொடுக்கவர், அவருக்கு தெரியுமில்ல. ஐயோ பா ஜான் ஆரோக்கியசாமி அவர் இவருன்றலாம் நம்ம ரவீந்திரன் துரைசாமி சொல்லிக்கிட்டு இருப்பார். அதெல்லாம் நமக்கு நம்பிக்கை இல்லை. அது வாழும் அரிஸ்டாட்டில் அவர் அவர் எழுதி கொடுக்கறது தான் அவர் பேசுவார். அவர் வந்து நம்ம நாலஞ்சு தொகுதியை வாங்கணும், முப்பது இருக்குது, நாலு அஞ்சு தாங்கன்னா எப்படியா தந்துடுவாங்க. ஆ நம்ம அதில் நீங்களும் ஒன்று நிற்கிய பிறகு ரெண்டாவது பிஜேபி காலில் கையில் விழுந்தால் எங்களை சிஎம் ஆக்கி விடுங்கன்ட்டு அவங்களுக்கு கோரிக்கை வச்சு பார்ப்போமே அப்படின்னு ஒரு உள்குத்து வேலையில் வேலையை செஞ்சுருக்காங்கன்னு வைங்களேன்.
அது ஒரு கரையில் போயிட்டு அதை தான் அவர் பேசினார். சரி, இந்த கூட்டத்தில் வந்தவங்களை இந்த அப்படியே கம்பி தாவுவாங்கல்ல, அது அவங்க வழக்கம் தானே. அணில்கள் மரம் தாவும், இவங்க மரமும் தாவுவான் கம்பியும் தாவுவாங்கும்போது தான் அதுக்கெல்லாம் கிறிஸ் தடவுனாங்க. இங்கே கிறிஸ் தடவலை. அப்போ லத்தி எடுத்து யார் சார்ஜ் பண்ணணும்? போலீஸ்காரர்கள் மட்டும் பண்ணுனா போதாது அப்படின்ட்டு அவருடைய ரூட்டை கிளியர் பண்ணுவார்ல ஒருத்தர், ஜெகதீஷ் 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 அவர் அவருடைய ரூட்டெல்லாம் கிளியர் பண்ணுற ஜெகதீஷை வச்சு நீ அடிப்பா, நீ நம்ம தொண்டன் தானே, நீ எவ்வளவு அடித்தாலும் வாங்குவான், நீ என்ன வேணாலும் அடிச்சுக்க அவன் வாங்குவான், ஆமாம் ஒன்றும் கவலைப்படாத அவன் வாங்குவான் அப்படின்னுட்டு விட்டாச்சு. அவர் அடித்து வெளுக்கார். வீடியோ சைடில் வந்துக்கிட்டு இருக்குமே, அதில் இருக்கும் பார்த்துக்கிடுங்க. பிறகு ஒரு நிர்வாகி, மேன்மைமிகு நிர்வாகி, தவெக தற்கூரியினுடைய மேன்மைமிகு நிர்வாகி, ஓ நாலு எருமை மாட்டை கியூஆர் கோடு குத்தி கொண்டாந்து விட்டுருக்கேன், உள்ளே அலோ பண்ணு, மக்களை அலோ பண்ண மாட்டேங்கல்ல, உள்ளே அலோ பண்ணு. அடே தற்பூரி தடியா, இந்த மாதிரிலாம் இருந்தால் தான் ஐயாயிரம் பேருக்கு மட்டும்தான் அனுமதி, அந்த கியூஆர் கோடு இருக்கவனுக்கு மட்டும்தான் அனுமதி. நீ ஏன்டா எருமையில் குத்திட்டு வந்தால் நாலு எருமைக்கு கொடுத்துட்டா இந்த எருமைக்கிட்ட வாயில்லாத ஜீவனுக்கு போட்டு ஏன்டா கொடுக்க, அது மேய போகிற நேரத்தில் இந்த பாய போகிற ப பயல்களுக்காக கொடுத்துருக்கலாம்லாலே அப்படின்னுட்டு போலீஸ் அவனோட மல்லுக்கு நின்று ஏன்டா இவனுக்கு கொடுத்தோன்னுட்டு அவங்க மல்லுக்கு நிற்காங்க ஒரு கரையில். பிறகு நம்ம புஷியார் இருக்கார்ல, ஆ புஷியார் வந்து என்ன பண்ணுவாருன்னா வண்டி எடுத்துகிட்டு போய் ஒரு ஆளையும் கூப்பிட்டு வராரா, வாங்க கியூஆர் கோடு இருக்கவங்கெல்லாம் வீட்டில் படுத்துக்கிட்டாங்க, ம் அவங்க பாதுகாப்பு கருதி அப்படியே ஒதுங்கிட்டாங்க, நான் இப்போ அள்ளிக்கிட்டு வந்தவங்கெல்லாம் உள்ளே விடுங்க வாங்க வாங்க அப்படிங்கன்னா அங்கே சிங்கப்பெண் ஒருவர் எஸ்பியாக இருக்கார். அவங்க அந்த அம்மா என்ன சொல்லுது, அப்படிலாம் உள்ள முடியாது, உள்ளே விட முடியாதுயா, ரூல்ஸ்னால் ரூல்ஸ் தான், அதை ஃபாலோ பண்ணாமல் போனதுனால தான் உன் கூட்டம் ஃபாலோ பண்ணாது, எங்களுக்கு தெரியாதா, போலீஸ்கிட்ட சொல்லுதியா அப்படின்ட்டு மயக்க பிடிங்கிட்டு காத்தோர ஒன்று மயக்க பிடிங்கிட்டாங்க. காத்தோர ஒன்று வச்சிருக்கணும் புசியை, புசிட்டேருந்து மயக்க பிடுங்கினோடனே புசி பாண்டிச்சேரி தண்ணியில் அவரும் தண்ணி இல்லாமல் நிலை இல்லாமல் ஆடிக்கிட்டு இருக்காரு, என்ன செய்ய அப்படின்னு வச்சுக்கிட்டுங்களேன். அது ஒரு கரையில் அப்படி போயிட்டுருக்கு. அந்த அம்மா அங்கோடி போய் நின்றுட்டு, நீ சொன்ன மாதிரிலாம் மைக் அனௌன்ஸ் பண்ண மாதிரிலாம் கூப்பிட முடியாது ஒருத்தரையும். ஆமாம், எத்தனை மக்களை கரூரில் கொன்ன, how many people death அப்படின்ட்டு சகட்டு மேனிக்கு வாங்க வாங்கணும். அதுக்கு sorry madam sorry madam sorry madam.
அடப்பாவி, சாரி மேடம் சாரி மேடம் அப்படின்ட்டு ஒருத்தன் ஐயோ அம்மா காலிலே விழுந்து கிடக்கான். ஆமாம், புஸ்ஸி அடியாள் என்ன செய்ய, வேறு வழி இல்லை, அவங்களாவது அனுமதி கொடுத்துருக்காங்களே அப்படின்ட்டு. அப்புறம் அப்படியா அப்படி நிகழ்வு அந்த மாதிரி போய்கிட்டு இருக்குன்னு வைங்களேன். இவங்க இதில் இதில் முக்கியமான இன்னொரு விஷயம் இருக்குது பார்த்துக்குங்க. அதாவது எம்ஜிஆர் ஒரு காலத்தில் சுடப்பட்டார். ஆமாம், எம்ஆர் ராதாவால் சுடப்பட்டார். ரெண்டு பேருக்கும் என்னத்துக்கு அடித்தடி வந்ததுன்னே தெரியாது. அவர் என்னிடமும் துப்பாக்கி இருந்தது, அவரிடமும் துப்பாக்கி இருந்தது. நானும் சுட்டேன், அவரும் சுட்டார். என்னமோ அவருக்கு குண்டு பாய்ந்தது, எனக்கு பாயவில்லை அப்படின்னு சொன்ன உடனே அவர் இதில் ஒரு கெட்டை போட்டுக்கிட்டு அவர் தேர்தலில் நின்று அமோகமாக ஜெயிச்சு போயிட்டாருன்னு வைங்களேன். அது ஒரு காலம், அது ஒரு கனா காலம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி எதையோ ஒரு ஆளை செட் பண்ணிட்டாங்களா, இல்லை வேறு ஏதாவது குரூப்பு செட் பண்ணி கொண்டாந்தான்னு தெரியல. இது சிவகங்கை மாவட்ட நிர்வாகி பிரபுவான், டாக்டர் பிரபுவனுடைய அடியாளம். அவர் சிஆர்பிஎஃப் வீரராக இருந்திருப்பார் போல். அதில் ஓய்வு பெற்றுட்டார். ஏன்னா கனமாக இனமாக இருந்தால் தான் அடியாளம் இருக்க முடியும். கனமாக இனமாக இருந்திருக்காரு. ரிவால்வர் வச்சுக்கிறதுக்கு இல்லை எல்லா அனுமதியும் அவர் வாங்கி வச்சுருக்காராம். ஆனால் அந்த கூட்டத்தில் கொண்டு வரக்கூடாதுல்ல. நீ என்னதான் அனுமதி வச்சுருந்தாலும், தற்காப்புக்கு அனுமதியும் வச்சுருந்தாலும், ஒன்று உனக்கு பாதுகாப்பு இல்லைன்னு தெரிஞ்சால் நீ அந்த கூட்டத்துக்கு வரக்கூடாது. அப்படி இல்லைன்னா பாதுகாக்கப்படக்கூடிய கூட்டத்துக்கு நீ ஆயுதம் எடுத்துக்கிட்டு வரக்கூடாது. நீ அப்படி ஆயுதம் எடுத்துக்கிட்டு வந்தேன்னா நீ எவ்வளோ பெரிய தற்கூரியை வச்சுருக்க, நீ தலைவனா, உன்னை நோக்கி சுடுறதுக்கு நீ எதுவும் ஏதாவது ரகசிய டீல் இருக்கா அப்படின்னு யாராவது கேட்பாங்கல்ல. அப்படி எதையும் சுட்டுட்டு ஐயோ அம்மான்னுட்டு, ஏன்னா இளவு சத்தத்தில் தான் எல்லாமே வாக்குகள் அறுவடை நடக்கும். இப்படி தான் தமிழ்நாட்டிலேயே நடந்திருக்கு. சோம்லனாலும் அதுக்கு ஓட்டு போடுவாங்க. எம்ஜிஆர் ஆஸ்பத்திரியில் இருக்காருன்னு உடனே ஓட்டு போட்டாங்க. ஆமாம், ஆட்சியை கலைச்சிட்டாருன்னு உடனே ஓட்டு போட்டாங்க. அதே மாதிரி ஆஸ்பத்திரியில் யாரோ ஒருவர் இருக்க வேண்டிய நிலைமைக்கு இவர் துப்பாக்கியை நீட்டிட்டாருன்னு வைங்க, ம் போலீஸ் அதுக்கு விடாது. போலீஸ் கண்டுபிடிச்சிட்டு இவ்வளோ பாதுகாப்பு இருக்க இடத்துல அவன் உள்ளே அப்படி கை துப்பாக்கியோட நுழைதான்னா இதில் இது ஏதாவது உள்குத்து இருக்கும்ல. அந்த நிர்வாகி பிரபுட்ட கேட்டால் போலீஸ் விசாரிக்க சொல்லியிருக்கு, விசாரிச்சுக்கிட்டு விசாரிச்சுக்கிட்டு பேசுகிறேன். புசிட்ட கேட்டால் இல்லை விசாரிச்சுக்கிடுவோம், நம்ம விசாரிச்சுக்கலாம். ஆமாம், காவல்துறை அதுக்கும் நைந்து போகுது போல் அங்கே. அப்போ அவங்களுக்கு வந்து அவனை கைது பண்ணியிருக்காங்க, அது வேறு விஷயம். இருந்தாலும் அந்த ஆள் பேர் டேவிட்டான், அவன் மேலே ஒரு தீவிர வழக்கு பதிவு பண்ணியிருக்கா ஆயுத தடை சட்டத்தில். அவன் என்னதான் இருந்தாலும் அவன் நடமாடக்கூடாத இடத்துல ஆயுதத்தோடு நடமாடினான்னா அது வந்து ஆயுத தடை சட்டம், வைத்திருந்தது குற்றம், அப்படிலாம் நிறையா இருக்குல்ல. அதெல்லாம் பயன்படுத்தி அவன் மேலே வழக்கு பாயுதா? தடாபடா சட்டங்கள் இப்போ இல்லை. அந்த மாதிரியான பாதுகாப்பு, தேசிய பாதுகாப்பு சட்டத்தை எதையாவது அவன் மேலே பாய்ச்சுறாங்களா? அந்த சிவகங்கை மாவட்ட செயலாளர் அந்த பிரபு மீது ஏதாவது நடவடிக்கை பாய்ச்சுறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் தெரியல.
தெரிய வரலன்னு வைங்களேன். இவங்க அழிச்சாட்டியும் புதுவையிலையும் போய் அப்படி தான் இருக்குது. இங்கே செங்கோட்டையன் வேற நம்ம புதுசாக போய் சேர்ந்து கிடக்கும். எப்படியாவது ஈரோட்டில் இருபத்தையாயிரம் பேரை கூட்டி போடணும், அதுக்கு ஒரு ரெண்டு ஏக்கரில் ஒரு இடத்த பார்த்து விஜய்க்கு கொடியை நட்டி போடணும் அப்படின்னுட்டு யார் ரெண்டு ஏக்கரில் நினைவு கொடி தான் நட்ட முடியுங்களா? இருபத்தையாயிரம் பேரை கூட்டணும்னா இருபத்தஞ்சு ஏக்கர் அது வேணுங்களோ? அது நமக்கு தெரியாதுல்ல. பெரிய பெரிய கூட்டத்தை கூட்டினவர் அவர், அவருக்கு தெரியும்ல, யாருக்கு செங்கோட்டையனாருக்கு தெரியும்ல. ஆனால் இங்கே வந்து நம்ம அந்த காவல்துறை கருணை உள்ளத்தோட நடந்துக்கிட்டு பார்த்தீங்களா? நம்ம தமிழ்நாடு காவல்துறை கை கட்டி வாய் பொத்தி நின்று சேவகம் பண்ணுது பார்த்தீங்களா? அதை விடுத்து அந்த புதுச்சேரி காவல்துறையை மாதிரி அதெல்லாம் வெளுத்து ஊட்டியெல்லாம் நல்லா இருக்கும்ல அப்படிங்கிறத இந்த இடத்துல நம்ம ஒரு அபிப்பிராயமாக வைக்க வேண்டியிருக்கு.